3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். விஸ்வ இந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் மீரட்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அவனுடைய பெயர், அந்த VHP அந்த தலைவனுடைய பெயர் மாண்டி பஜ்ரங்கி. நீங்கள் பாபா பஜ்ரங்கின்னு ஒருத்தனை கேள்விப்பட்டிருப்பீங்க. மோடிக்கு பக்கத்துலலாம் நிற்கிற ஃபோட்டோ இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. இப்போ எம்புரான் அப்படிங்கிற படம் வந்ததுக்கப்புறம் பாபா பஜ்ரங்கி அப்படிங்கிற பெயர் வந்து இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலம். யார் அப்படின்னா, குஜராத்தில் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களை மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்வதற்கு முன்னணியில் நின்றவன். இந்த படுகொலை செய்தது குறித்து அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, அது அந்த மாதிரி கொலைகள் செய்யும் போது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னவன் தான் பாபா பஜ்ரங்கி. அவன் வேற, இவன் வந்து மாண்டி பஜ்ரங்கி. இவன் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர். அவன் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறான். இது உத்தரப்பிரதேசத்தில் மீரட்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. மீரட்டில் அவன் வசித்து வந்திருந்த வீட்டில் அதிகாலையில் பசுவை கறவை செய்வதற்காக பணியாள் வந்து அந்த வீட்டுக்கு போயிருக்கிறான். போன இடத்துல வீட்டுக்குள்ளே சத்தம் கேட்டிருக்கு. சத்தம் கேட்டால் வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்தா அதிர்ச்சியான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா, வீட்டுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு குழி தோண்டப்படுகிறது. இவனை கொன்று அதுக்குள்ளே போடுறதுக்காக ஒரு திட்டம் தான் அது. இவன் பார்த்ததுனால உடனடியாக காவல்துறை அங்கே வந்திருக்கிறது. பிறகு விசாரிச்சப்போ தான் தெரியுது, இந்த VHPயினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மாண்டி பஜ்ரங்கின்னு சொல்லுவோம் ஒரு பெரிய ரவுடி. இப்போ விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற அமைப்பு என்ன இந்த இந்திய நாட்டில் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது முன்னணியில் நின்னவன் யார்? இதே விஸ்வ இந்து பரிஷத். RSS அவனுங்களை இதுக்காக தான் உருவாக்கி, RSS பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கோம். இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், காந்தியை படுகொலை செய்ததற்கு பிறகு இந்தியாவில் RSS தடை செய்யப்பட்ட பிறகு இவனுங்க வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய காலில் போய் விழுந்தானுங்க. இந்த தடையை எப்படியாவது நீங்கள் நீக்கணும், நாங்கள் இனி ஒரு அரசியல் இயக்கமாகவே நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் பாட்டுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடுறதுக்கு பிறகுதான் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து RSS மீது வைத்திருந்த தடையை வந்து நீக்கினார். இது வந்து பழைய வரலாறு. அப்போ என்னன்னா, இவனுங்க நேரடியாக இதில் எதுவும் RSS செயல்பட முடியாது அப்படிங்கிறதுனால பிஜேபிங்கிற ஒரு அரசியல் இயக்கம் சண்டை போடுறதுக்கு, அடியாள் பெரிய அளவில் மக்கள் விரோத செயல்கள் செய்கிறதுக்கு விஸ்வ இந்து பரிஷத்து. பிறகு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக உத்தரப்பிரதேசத்தில் அனுமன் சேனா, இந்த சேனா, அந்த சேனான்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகளை இவனுங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடியவன் யாரால கொலை செய்யப்பட்டிருக்கிறான் அப்படின்னு காவல்துறை உடனடியாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. யாரால கொலை செய்யப்பட்டிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சொந்தக்காரர்களாக கொலை செய்யப்பட்டிருக்கிறான். ஏன் அப்படின்னா, அவனுடைய அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாரையும் இவன் மிரட்டி இருக்கிறான். இந்த மாண்டி பஜ்ரங்கிங்கிறவன் கடுமையாக மிரட்டி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, சொத்தெல்லாம் நீ ஏன் பேரில் எழுதி வைக்கணும் அப்படின்னு பயங்கரமாக மிரட்டி இருக்கிறான். இவன் பெரிய ரவுடி வேறாச்சு, எதுவும் எதிர்த்து பேச முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவனை போட்டு தள்ளியிருக்கிறாங்க. போட்டு தள்ளி நான் வீட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய குழி தோண்டி உள்ளே புதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த பசுவை கறக்கிறதுக்காக வந்த ஆள் அதை பார்த்துட்டான். பார்த்ததுனால இது வந்து வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த பசுவை கறக்கிறதுக்கு வந்தவன் பார்த்துட்டான், போலீஸ்காரங்க வந்துட்டாங்க, அதனால ஒரு மிகப்பெரிய கலவரம் அந்த சுற்றுவட்டார பகுதியில் நடப்பது வந்து தவிர்க்கப்பட்டது. இல்லாட்டா இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதை வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த எவனாவது ஒரு அப்பாவி இருப்பான், ஏதாவது ஒரு கடை வச்சுருப்பான், இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு தொழிற்சாலை ஏதாவது ஒன்று ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்கிற ஒருத்தன் பேரில் கொண்டு போய் இந்த பழியை போட்டு அந்த இடம் பூரா மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கி விட்டுருவான். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ கோத்ரா கலவரம் இப்படி திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதானே. இப்போ கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை தொடர்ந்து குஜராத்தில் நடைபெற்ற இனப்படுகொலைங்கிறது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. கோத்ரா ரயில் எரிப்பு அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிட்டாங்க. கிருஷ்ணய்யர் சொன்னார், அதுக்கப்புறம் அங்கே வந்த ஒரு ஜில்லா கலெக்டர் சொன்னார், எல்லாருமே சொன்னார். ஆனால் வந்து மோடி என்ன சொன்னார்? இவங்கெல்லாம் சொல்லிட்டு போய் கொஞ்ச நேரத்தில் மோடி சொன்னார், இல்லை இல்லை இது பயங்கரவாத தாக்குதல். அங்கேருந்து பற்றிக்கிச்சு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் கோத்ரா ரயில் எரிப்பு தொடர்பான விஷயத்தில் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் எல்லாருமே முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு இந்த மாண்டி பஜரங்கி அப்படிங்கிறவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான், அவனுடைய சொந்தக்காரர்களால் கொலை பெற்றிருக்கிறான். அவன் ஒரு அயோக்கியன், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க கிட்டே அவனுக்கு ஒரு நல்ல மதிப்பு இல்லை, ஒரு மரியாதை கிடையாது. அப்போ இந்த நிலையில் அவன் கொலை செய்யப்பட்டதுங்கிறது ஒருவேளை காவல்துறை சரியான நேரத்தில் வராமல் இந்த கறவை அந்த மாடு கறவை பண்ணுறக்கூடியவர் வராமல் இருந்திருந்தார் அப்படின்னா, இது அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவரின் மீது பழியை போட்டு அங்கே ஒரு மிகப்பெரிய கலவரம் இன்னைக்கு வெடிச்சிருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு பத்திரிகையில் படிப்போம், உத்தரப்பிரதேசத்தில் பெரும் கலவரம் அப்படின்னு படிப்போம். ஏன்னா இது இவனுங்களுக்கு புதுசான விஷயம் அல்ல, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இவர்கள் என்ன, சொந்த அலுவலகத்திலேயே குண்டு வைப்பதில் இவர்கள் தேர்ந்தவர்கள். குண்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான், வேற யாராவது மேலே பழிய போடுவான். இது நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு புகழ்பெற்ற இந்து கோயில், கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்து கோயில், அதுக்குள்ள அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏராளமான முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி, சரியா? அங்கே எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் இருந்ததில்லை. ஆனால் திடீர்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலில் மலம் வீசப்படுகிறது. இப்போது காலைல காவல்துறை வர்றாங்க, பிரச்சனை கேட்டு வராங்க, அங்கே விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகு ஒரு 2-3 பேரை பிடிக்கிறான். பிடிச்சவன் பூரா RSSகாரன். அவன் எதுக்கு அதை பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த சிவன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடியதெல்லாம் பூரா முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அப்போ இங்கே யார் வீசினா அப்படிங்கிற ஒரு கதையை உருவாக்கி அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற சம்பவம் நடந்தது. ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய காவல்துறை உஷாராக செயல்பட்டதுனால என்னாச்சு, அது தடுத்து நிறுத்தப்பட்டது. RSSகாரன் இன்னைக்கு சிறையில் இருக்கிறான். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு இடங்களில் இப்போ கோயிலுக்குள்ளே இறைச்சி வீசுறது, வீசிட்டு இன்னொரு சமூகத்திற்கு மேலே வந்து பழிய போடுறது, இதை வந்து தொடர்ந்து இவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலத்தில் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்ட ஒழுங்கை பற்றி நம்ம யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை இல்லையா? அந்த அளவிற்கு கேடு கெட்டது. அதாவது கோர்ட்டே சொல்லிருச்சு, என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு. என்னடா நடக்குதுங்க? ஒரு பக்கம் புல்டோசரை கொண்டு வந்து ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் வந்து சிவில் வழக்குகளெல்லாம் கிரிமினல் வழக்குகளாக மாற்றி அப்பாவி மக்களை சிறையில் அடைச்சிட்டு இருக்கிற, இதெல்லாம் கண்டனத்துக்குரியது, ஜனநாயக விரோதம் அப்படின்னு கோர்ட்டே மிகப்பெரிய அளவில் கோபத்தில் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இப்போ நேற்றுக்கு நீங்கள் ஒரு தீர்ப்பு வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது, ஆனால் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் நல்லவர்களாக இல்லைன்னா அது பெரிய சிக்கலாயிரும், அது மோசமானவங்க கையில் கிடச்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு RN ரவியை பற்றி அன்னைக்கே டாக்டர் அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்கிறார். இது உத்தரப்பிரதேசத்தில் அதான் நம்ம சட்டமெல்லாம் இங்கே நல்லா தான் இருக்குது, ஆனால் இன்றைக்கி அது யார் கைகளில் இருக்குது, அதை எப்படி வேணால் என்ன வேணாலும் பண்ணலாம். அதை வந்து இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் நாம் பார்க்க முடியுது. எப்படி இருப்பினும் ஒரு மிகப்பெரிய கலவரம், ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்க வேண்டிய சூழலில் அது தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பது அப்படிங்கிறது நினச்சி நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இல்லாட்டா இன்றைக்கெல்லாம் ஊடகங்களை திறந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைப்புச் செய்தியாக வந்திருக்கும். என்னது, அதாவது ஒரு இந்த பஜ்ரங்தள் அமைப்பை சார்ந்த ஒருத்தன் தற்கொலை கொலை செய்யப்பட்டான், அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிச்சது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணியிருப்பான். அங்கே இருக்கக்கூடிய மக்களை நினச்சா நமக்கு இப்போவே பதபதைக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.